மாதிரி தான் இருக்கு.
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒட்டுமொத்த இலங்கையும் இந்த புயல் மழை காரணமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் வடக்கு மாகாணத்தில் என்ன சொல்கிறது, மன்னார் மாவட்டத்தில் மாந்தை மேற்கு பிரதேசத்துக்கு உட்பட்ட கிராமங்கள் வந்து அதிகமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நாங்கள் வீடியோ பதிவுகள் போட்டு நாங்கள் வெள்ளம் வடிந்த பிறகு கிராமத்தில் இருக்கிற என்ன சொல்கிறது அழிவுகள் எவ்வளவு அந்த கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நிச்சயமாக இலங்கை இராணுவம் வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்தும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க இல்லைன்னா உண்மையாகவே மிகப்பெரிய அளவில் வந்து என்ன சொல்கிறது மக்கள் சிரமத்துக்குள்ளாக இருப்பாங்க. நிச்சயமாக இவ்வளோ இலங்கை ஃபுல்லாக இவ்வளோ இன்னல் மத்தியிலும் என்ன சொல்கிறது தங்களோட உயிரை கொடுத்து மக்களை பாதுகாக்கிற நடவடிக்கையில் வந்து இலங்கை இராணுவம் ஈடுபட்டு கொண்டிருக்கு. அவங்களுக்கு உண்மையாகவே வாழ்த்துக்களோட நன்றியையும் தெரிவித்து கொண்டுட்டு என்ன சொல்கிறது, மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட கிராமங்களில் வெள்ளப்பெருக்கில் எவ்வளவு அழிவுகள் நிகழ்ந்திருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ப- இல்ல வேணாம் வேணாம். ஒரு பருமட்டை பாருங்க நீங்க.
இந்த ரங்காலும் எட்டாது.
பாருங்கள், இந்த நிலத்தை எவ்வளவு ஓட்ட துளைச்சிருக்குன்னு சொல்லி இந்த வெள்ளம்.
இதுதான் உடைக்கிறேன். நான் இதுக்கு விழுந்து விழுந்து அப்படியே பேத்துருக்கோம் நீ.
பயிர் வந்த வெள்ளாமைகள் அனைத்துமே இந்த வெள்ளத்தில் அழிந்து போனதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், பயிரெல்லாம் அழுகிட்டு மஞ்சள் அடித்து போயிட்டு ஒட்டு மொத்தமாக தண்ணி நின்று அழுகி போயிட்டு இந்த வீதி முழுமையாக சேதமடைஞ்சிருக்கு.
பூசணிக்காய் கிடக்கி விட்றாங்க காவல. அது கொழு கொழுத்துட்டு
அது சரிங்க.
அழகா இருக்கு.
உள்ளால அழியும் இல்லைண்டியே.
ஆ, அது வேத்தா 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 அது அழி.
உள்ளால உனக்கு.
ஆ, மீன்களை இந்த கரையெல்லாம் வணக்குறாங்க.
ம்.
வெள்ளம் புகுந்து ஒரு கல் வீடு அடியோட என்ன சொல்ல சாஞ்சிருக்குன்னு சொன்னால் பார்க்கவே வியப்பாக இருக்குது. பாருங்கள், வீடு அப்படியே சரிஞ்சிட்டு பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. சுனாமி வந்தபோது எப்படி இருந்ததோ அப்படி இருக்குது. ஒட்டுமொத்த இந்த ஒரு என்ன சொல்கிறது வெள்ளம் வந்து மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட கிராமங்களை வந்து புரட்டி போட்டிருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக அடித்து நொறுக்கிட்டு போயிருக்கு இந்த வெள்ளம். இந்த வீடு வந்து முழுமையாக சேதமடைகிற மட்டுமில்லை, இடிஞ்சிருக்கு. நாங்கள் பாருங்கள் இந்த வீடியோவில் காட்டுற இந்த வீடு வந்து முழுமையாக வந்து இடிஞ்சிருக்குது. என்னென்று இந்த பூ வெள்ளம் இப்படி செய்திருக்குன்னு எனக்கு உண்மையாகவே வியப்பாக இருக்குங்க. பாருங்கள், இந்த வெள்ளம் வந்து வீடு அப்படி சரிச்சிருக்கு பாருங்கள், இடிஞ்சு இடிஞ்சிட்டு வீடெல்லாம் இடிஞ்சிட்டு. அங்கே பாருங்கள், சிவரெல்லாம் இடிஞ்சிட்டு அப்படியே வீடு வந்து இறங்கிட்டு பின்பக்கம் அப்படியே ஆலியாக போயிட்டு நிலாம என்ன.
எஸ், தரவுகளை கண்டுக்கு.
என்ன அழிஞ்சு என்ன அழிஞ்சு?
ம்.
ஆனால் குயிக்காக செயல்படுத்துறாங்க.
ம்.
உயிர்கள் பறிக்கணும்.
என்ன?
உங்களோட வீடா இடிஞ்சிருக்கு. கொஞ்சம் பெரிய சைஸ் வீடு.
இந்த ஃப்ளைட்டுக்கு பாஞ்சுதுடா. என்ன ஃப்ளைட் மாதிரி இருக்கிறது?
அதான் நீர் அவுட்ற பிள்ளைங்க நீங்க ஓ அப்படியே பார்த்து எடுங்க வீடியோ பார்த்து
ஓ, இந்த தோண்டி இருக்கு நாத்து காலத்தை. அதுக்கு என்ன நிறைய கோழி கூடாடா இல்லை?
பாக்கெட்டை தட்டி கொட்டி.
அதெல்லாம் கிடக்கு விட்டு பார்ப்போம். ஆ
நான் சொன்ன மாதிரி எந்த பாதம் திறந்து வச்சிருக்கேன்.
ம் இதெல்லாம் இடிச்சிருக்கு நாங்கள் தண்ணி.
ஆ
இதெல்லாம் தண்ணி இடிச்சிருக்கு.
இதை பார்த்தா எங்க பிள்ளை வந்துருங்க.
ஓ, சும்மா வந்துருக்கு உள்ள.
இதைத்தானே இது பிள்ளை இதால வந்தா தெரியும்.
ம்
அக்கறை பின்புறம் தானே வந்து உங்களோட தானே இதால கொண்டு இருக்கு, இதால போய் அமைச்சர் இருக்காங்க.
முறிப்பாலை விட்டு இதுக்காக போனது.
சரியா?
இதுக்கே ஒன்று செத்து கிடக்கா.
உங்களுடைய காணாமல் போன.
வெள்ளத்தில் அடித்து கொண்டு போன டிராக்டர் பாருங்கள் எங்கே கிடக்குன்னு பாருங்கள். இன்னுமே மீட்கல, மீட்கிறதுக்கான நடவடிக்கை ஈடுபட்டு கொண்டிருக்காங்க.
ம் எனக்கு கொஞ்சம் தான் கிடக்கு. ஆ, ஃபுல்லாக தான் நிற்கிதான் தண்ணி.
சரி வாங்க போறேன்.
நீங்க இப்ப எடுத்து கூட நேற்று எடுத்துருவாங்க.
சுனாமி வந்த மாதிரி தான் இருக்கு. வெள்ள வெள்ள.
சுனாமி வந்ததை விட மோசமா இருக்கு.
சுனாமியோட மோசம்.
ம்.